டைமண்ட் விலை திடீரென்று சரிந்ததா? ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு டைமண்டை இப்போது வெறும் எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். ஆனால் இதில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறதா? இன்று நாம் Lab Grown Diamonds பற்றிய உண்மையை வெளிப்படுத்தப் போகிறோம். இவை நூற்றாண்டின் சிறந்த வாய்ப்பா அல்லது பணவிரயமா? விரிவாக பார்ப்போம். மிகப்பெரிய கட்டுக்கதையை இப்போதே உடைப்போம். இல்லை, Lab Grown Diamonds என்பவை நூறு சதவீதம் உண்மையான டைமண்ட்ஸ். இவை அமெரிக்கன் டைமண்ட்ஸ், கியூபிக் ஜிர்கோனியா அல்லது மலிவான கண்ணாடி அல்ல. இவை அதே ரசாயன அமைப்பை பியூர் கார்பன், அதே கடினத்தன்மையை மோஸ் அளவுகோலில் பத்து மற்றும் வெட்டி எடுக்கப்பட்ட டைமண்டில் உள்ள அதே ஜொலிப்பை கொண்டுள்ளன. ஒரே வித்தியாசம், ஒன்று நூறு கோடி ஆண்டுகளாக பூமிக்கு அடியில் உருவானது, மற்றொன்று சில வாரங்களில் ஒரு லேபில் உருவாக்கப்பட்டது. இதை பனிக்கட்டி போல நினைத்துக் கொள்ளுங்கள். உறைந்த ஏரியிலிருந்து பனிக்கட்டியை எடுக்கலாம், நேச்சுரல், அல்லது உங்கள் ஃப்ரீசரில் உருவாக்கலாம், லேப். இரண்டுமே உறைந்த நீர்தான். விஞ்ஞானிகள் இரண்டு முறைகளை பயன்படுத்துகிறார்கள். ஒன்று H P H T, high pressure high temperature. Carbon பயங்கரமான அழுத்தத்தில் நசுக்குவது, பூமியின் மையப்பகுதியை பிரதிபலிக்கிறது. இரண்டு C V D, chemical vapour deposition, three D printer போல வாயுக்களை பயன்படுத்தி அடுக்கடுக்காக டைமண்ட் வளர்ப்பது. முடிவு, ஒரு கல் எவ்வளவு கச்சிதமாக இருக்கும் என்றால் நிபுணத்துவம் வாய்ந்த ஜெமாலஜிஸ்ட் கூட சிறப்பு இயந்திரம் இல்லாமல் வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியாது. இங்குதான் விஷயம் சுவாரஸ்யமாகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டில் லேப் கிரோன் விலைகள் சரிந்துள்ளன. இவை இப்போது நேச்சுரல் டைமண்ட்ஸை விட எண்பது முதல் தொன்னூறு சதவீதம் மலிவானவை. ஏன்? ஏனென்றால் அறிவியல் சிறந்து விளங்குகிறது. நம்மால் இப்போது அவற்றை வேகமாகவும் மலிவாகவும் தயாரிக்க முடிகிறது. ஒப்பீடு, உயர்தரமான ஒரு கேரட் நேச்சுரல் டைமண்டின் விலை உங்களுக்கு நான்கு முதல் ஐந்து லட்சம் ரூபாய் ஆகலாம். அதே தரம் லேப் கிரோன்ல வெறும் ஐம்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் ரூபாய் மட்டுமே. இது ஒரு மிகப்பெரிய சேமிப்பு. வாங்குவதற்கு முன் இதை கேளுங்கள். இது பலருக்கு ஒரு முக்கியமான விஷயம். நேச்சுரல் டைமண்ட்ஸ் மதிப்பை தக்க வைத்துக் கொள்ளும். நீங்கள் அதை பின்னர் விற்கலாம் அல்லது மாற்றிக்கொள்ளலாம். Lab Grown Diamonds அவற்றின் மறுவிற்பனை மதிப்பு பூஜ்ஜியத்திற்கு அருகிலுள்ளது. இவை அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுவதால் விலை குறைந்து கொண்டே செல்கிறது. இன்று ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கினால் எதிர்காலத்தில் அதை பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட விற்க முடியாது. நேச்சுரல் டைமண்ட்ஸ் சுரங்கத் தொழில் பூமியை தோண்டுகிறது. லேப் டைமண்ட்ஸ் அந்த அழிவை தவிர்க்கின்றன. இருப்பினும் லேப் டைமண்ட்ஸ் உற்பத்திக்கு அதிக மின்சாரம் தேவைப்படுகிறது. அந்த லேப் சூரிய சக்தியை பயன்படுத்தினால் அது பசுமையானது. நிலக்கரி சக்தியை பயன்படுத்தினால் அது முழுமையானது அல்ல. ஆனால் பொதுவாக சுரங்கத் தொழிலை விட இது ஒரு தேர்வாக கருதப்படுகிறது. அப்படியானால் இது யாருக்கானது? எஸ், மிக குறைந்த விலையில் பெரிய ஜொலிக்கும் கல் உங்கள் விரலில் இருக்க வேண்டும் என்றால் மற்றும் அதை பின்னர் விற்பதை பற்றி கவலை இல்லை என்றால். நோ, நீங்கள் நகையை ஒரு சொத்தாக அல்லது முதலீடாக பார்த்தால். சுருக்கமாக, Lab-Grown Diamonds உண்மையானவை, அழகானவை மற்றும் இப்போது நம்ப முடியாத அளவிற்கு மலிவானவை. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அழகுக்காக பணம் செலுத்துகிறீர்கள், முதலீட்டிற்காக அல்ல. நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பீர்கள்? ஒரு சிறிய நேச்சுரல் டைமண்ட் அல்லது ஒரு பெரிய லேப் க்ரோன் டைமண்டா?
காமெண்டில் சொல்லுங்கள். இந்த உண்மை விளக்கம் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பட்டனை கிளிக் செய்யவும் மற்றும் மேலும் நிதித் தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பார்த்ததற்கு நன்றி.